அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெரும் பாசத்திற்கும் உரிய இந்த காணொளியின் மூலியமாக நல்ல பல செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா ஈருலகிலும் வெற்றியை தந்தருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டி. நாம் அணியக்கூடிய இந்த செருப்பில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிகாட்டுதல்களை நமக்கு கற்றுத்தர்றாங்க. சாதாரணமாக நம்ம ஏனோ தானோன்னு செருப்பு அணிஞ்சிட்டு போனோம் அப்படின்னா அதற்கு இந்த உலக ஆதாயங்கள் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை பின்பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் செருப்பை அணிகின்ற பொழுது வலது காலை முற்படுத்தியும் அதை கலட்டுகின்ற பொழுது இடது காலை முற்படுத்தணும், இது என்னுடைய வழிமுறை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. செருப்பு அணிதல் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றுகின்ற பொழுது அது ஒரு இபாதத்தாக மாறுகின்றது என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்முடைய வாழ்நாளில் கடைபிடித்து அல்லாஹுவினுடைய தூதருடைய கரம் பிடித்து சோனம் நுழையக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்தில் வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.